இதே திமுக அரசுல பாலியல் வழக்குகள் பாத்தீங்கன்னா 34% வந்து ஜாஸ்தி ஆயிருக்கு. ஏற்கனவே எல்லா அமைச்சர்களும் பெண்களை ரொம்ப கேவலமா பேசிட்டாங்க. பஸ் ஃப்ரீயா தானே பஸ்ல போற அப்படின்னு அசிங்கமா பேசிட்டாங்க. 1000 ரூபாய் குடுக்கறேன்ல, உனக்கும் குடுக்கறேன், உன் பொண்ணுக்கும் குடுக்கறேன், அதை பத்திலாம் நீ கேட்காத, பாய் ஃப்ரெண்ட் இருந்தா கூட போயிட்டு வரட்டும் அப்படின்ற அளவுக்கு அமைச்சர் வந்து மக்களை, பெண்களை அவதூறாக துச்சமாக பேசிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போலாங்க. நம்மளை பத்தி யோசிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருப்பாங்க? பெண்களை பத்தி யோசிக்கக்கூடிய நபர்கள் நம்ம அப்பா, நம்ம சகோதரர்கள், நம்மளுடைய கணவர், நம்ம பசங்க. அதை தாண்டி நம்ம எல்லாரையும் பத்தி அங்க மோடிஜி அவர்கள் யோசிச்சுட்டு இருக்காரு. நீங்க கருப்பா, வெள்ளையா, சிவப்பா, என்ன ஜாதி, என்ன மதம், இந்த மாதிரி எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாமல் அண்ணனுக்கு அண்ணாவா, அப்பாக்கு அப்பாவா, தம்பிக்கு தம்பியா, சகோதரருக்கு சகோதரரா அங்க நம்மள எல்லாரையும் யோசிச்சுட்டு இருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அங்க ஒண்ணு போட்டா இங்க வேற ஒண்ணு விளையுமா? அங்க மோடி அவர்கள் மக்களுக்காகவே சிந்திச்சிட்டு இருக்காரு. அவருடைய அமைச்சரவை ஃபுல்லாவே மக்களுக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்க. கிளீனா இருக்கு, எந்த ஒரு ஊழலும் இல்லாம கிளீனா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய தலைவன் அங்க அப்படின்னா எங்களுடைய தொண்டன் இங்க அவருடைய சிஷ்யன் அண்ணாமலை அவர்களும் அதே வழியில நடந்துட்டு இருக்காரு. அப்ப அவர்களுடைய சிஷ்யர்கள் நாங்கெல்லாம் எப்படி இருப்போம்? இன்னும் கண்ணும் கருத்துமாக மக்களுக்கு என்ன பண்ணணுமோ, மக்கள் சேவை என்னவோ அதை பத்தி மட்டுமே தான் யோசிச்சுட்டு இருப்போம். சரி, இளைஞர்களை நிறைய பேசிட்டோம். பெண்களுக்கு வரலாமா? பெண்களுக்கு மோடிஜி அவர்கள் என்னெல்லாம் பண்றாருன்னு சொல்லலாமா? சொல்லுங்க அம்மா, பின்னாடி சொல்லலாமா? இங்க நிறைய பேர் வந்து தொழில் முனைவோரா இருப்பீங்க, ஏதோ ஒரு சிறு குறு தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க. இப்ப முத்ரா கடன் கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் வந்து ஃபண்ட் அலோகேட் பண்ணிருக்காங்க. நீங்க சமையல் வேலை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பாத்திரம் வாங்குறது, அதுக்கு மெஷினரி வாங்குறதுக்கும் கேள்வியே கேட்காம உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் கிளியரா இருந்ததுன்னா அதுக்கும் நீங்க வந்து மானியம் கொடுக்கணும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்கு. ஸோ நீங்க பேங்க்ல போய் தைரியமா கேட்கலாம். சொல்லியிருக்காங்களே, எனக்கு அந்த திட்டத்துக்குள்ளேயும் எனக்கு கடன் கொடுங்க, நான் என்னுடைய தொழிலை முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு ரூபாய்? 100 கோடி ரூபாய். அதுல 60% மக்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெண்கள் தான் வந்து அதுல பயனடைஞ்சிருக்காங்க. பெண்கள் தான் முத்ரா கடன்ல 60% பயன் பெற்றிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயங்க. அதாவது குழந்தைய காப்பாத்தணும், குழந்தைய படிக்க வைக்கணும் அப்படின்ற திட்டத்தை ஆரம்பிச்சு ஆயுஷ்மான் பாரத், அதாவது வயசானவங்களுக்கு இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் வரைக்கும் மோடிஜி அவர்கள் கொடுத்துட்டு இருக்காரு.
அப்படிப்பட்ட திட்டத்துல நம்ம எல்லாம் பயனடைஞ்சிருக்கோம். நம்மளை பத்தி யோசிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருப்பாங்க? பெண்களை பத்தி யோசிக்கக்கூடிய நபர்கள் நம்ம அப்பா, நம்ம சகோதரர்கள், நம்மளுடைய கணவர், நம்ம பசங்க. அதை தாண்டி நம்ம எல்லாரையும் பத்தி அங்க மோடிஜி அவர்கள் யோசிச்சிட்டு இருக்காரு. நீங்க கருப்பா, வெள்ளையா, சிவப்பா, என்ன ஜாதி, என்ன மதம், இந்த மாதிரி எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாமல் அண்ணனுக்கு அண்ணா அண்ணாவா, அப்பாக்கு அப்பாவா, தம்பிக்கு தம்பியா, சகோதரருக்கு சகோதரரா அங்க நம்மள எல்லாரையும் யோசிச்சுட்டு இருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவருக்கு டைம் இல்லதான், பத்தல தான், 4 மணி நேரம் தான் தூங்குறாரு. ஆனாலும் நம்மளை பத்தி யோசிச்சுட்டு இருக்காரு. நம்மளுக்கு இன்னும் மேலும் மேலும் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா இங்க அதை தாண்டி பாத்தீங்கன்னா 20% நம்மளுடைய பெண்களுடைய மேம்பாட்டிற்காக நிதி ஒதுக்கிட்டு இருக்காங்க இந்த பட்ஜெட்ல. பெண்கள் அப்படின்னாலே பாதுகாப்பு ரொம்ப முக்கியமா. அந்த பாதுகாப்புக்காக இந்தியால 1000 கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்க மோடிஜி அரசு. திருப்பியும் எனக்கு ஒரு விஷயம் தான் கஷ்டமா இருக்குங்க. ஒரு நல்லதை பேசிட்டு திருப்பி ஒரு கெட்டதை பேசும்போது கஷ்டமா தானே இருக்கும்ல. நல்ல விஷயமா பேசிட்டு ஒரு கெட்ட விஷயத்தையும் பேசணும்னு போது கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கு. ஆனாலும் மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனாலதான் அதையும் நாங்க பேசுறோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா இதே திமுக அரசுல 8% பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. இங்க வந்து நம்மளுடைய அட்வொகேட் ஜி இருக்கார், பால் கனகராஜ் இருக்கார். அவருக்கு தெரியும் எந்த அளவுக்கு பெண்கள் மீது குற்றங்கள் வந்து இந்த அரசுல ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பாலியல் வழக்குகள் பாத்தீங்கன்னா 34% வந்து ஜாஸ்தி ஆயிருக்கு. சோ பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? இந்த அரசுல பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? ஏற்கனவே எல்லா அமைச்சர்களும் பெண்களை ரொம்ப கேவலமா பேசிட்டாங்க. பஸ் ஃப்ரீயா தானே பஸ்ல போற அப்படின்னு அசிங்கமா பேசிட்டாங்க. 1000 ரூபாய் கொடுக்குறேன்ல, உனக்கும் கொடுக்குறேன், உன் பொண்ணுக்கும் கொடுக்குறேன், உன் பொண்ணு அதோட அதுக்கு ஏதாவது அவங்க வந்து என்ன வேணா செலவு பண்ணிக்கிட்டோம், அதை பத்திலாம் நீ கேட்காத, பாய் ஃப்ரெண்ட் இருந்தா கூட போயிட்டு வரட்டும் அப்படின்ற அளவுக்கு அமைச்சர் வந்து மக்களை, பெண்களை அவதூறாக துச்சமாக பேசிட்டாங்க. என்ன பேசல இந்த அமைச்சர்கள் எல்லாம். ஆனா பெண்களை நிஜமாவே இந்த மைக்குக்காக மேடைக்காக இல்லாமல் நம்ம பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்களாக இருக்கட்டும், தலைவர்களா இருக்கட்டும், போற்றி புகழ்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போலாங்க. இந்த பட்ஜெட்ல வந்து பல விஷயங்கள் இருக்கு. இப்ப நடக்கக்கூடிய ரெண்டு விஷயங்களை பத்தி மட்டும் சொல்லிட்டு என்னுடைய உரையை நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு விஷயமும் சும்மா இப்ப கேட்டேன்ப்பா, டிவியில கேட்டேன், ரேடியோல கேட்டேன், படிச்சேன் அப்படின்னு இல்லாம ரெண்டு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில. ஒன்னு, கார் ரேஸ் நடக்க போகுது நம்ம தமிழ்நாட்டுல, அதுவும் சென்னையில. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய விஷயம்தான். நம்மளுடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவர் வந்து கார் ரேஸ்லாம் நடத்துறாரு, அதுவும் அவருடைய அமைச்சரவையிலேயே இந்த மாதிரி கார் ரேஸ்லாம் நடத்துறாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுக்குள்ள எந்த அளவுக்கு இங்க வந்து கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்றதான் மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த கார் ரேஸ் வந்து சென்னை சிட்டிக்குள்ள நடக்குதுங்க. இதே எங்க தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்காக மக்களை வந்து சந்திக்கணும் அப்படின்னு நாங்க கேட்கும் போது எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அதனாலதான் இந்த பகுதியில கூட, இந்த பாராளுமன்ற தொகுதிகள்ல கூட தொழிலாளர்கள்லாம் வச்சு ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. நடந்து வந்து நாங்க வந்து சந்திக்கிறோம் உங்களை அப்படின்னு சொன்னா அதை மறுத்துட்டாங்க. ஆனா இந்த கார் ரேஸ் யாருக்கு பிரயோஜனம், யாருக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது கவர்மெண்ட் நடத்துறது கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பைசா எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு வர்றது கிடையாதுங்க. ஒரு தனியார் நிறுவனத்தோடைய அக்கௌண்ட்டுக்கு தான் அவங்க ஸ்பான்சர் வாங்குறாங்க. ஸ்பான்சர்னா நாங்க இந்த நிகழ்ச்சி நடத்துறோம், எங்களுக்கு பைசா கொடுங்கன்னு. இவங்க அதாவது இவங்களுக்கு கார்பரேட், அதாவது கார்பரேட்லாம் போய் பார்த்து பழக்கமே இல்லையா, அதனால என்ன பண்றாங்கன்னா மிரட்டி பைசா வாங்குறாங்களாம் ஸ்பான்சர் கிட்ட இருந்து. வாங்குறதே பிச்சை, அந்த பிச்சையை நீங்க மிரட்டி வாங்குறீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப கேவலமா இருக்கு. மிரட்டி வாங்கி நீங்க கவர்மெண்ட்டுக்கு செலவு பண்ணி மக்களுக்கு செலவு பண்ணாலாவது பரவாயில்ல, தனியார் நிறுவனத்துல தான் வாங்கி போட்டுக்கிறீங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு. ரெண்டாவது, மக்களுக்கு இது இடையூறாக இருக்குமா இந்த கார் ரேஸ் அப்படின்றது அது வரும்போது பார்க்கலாம், கண்டிப்பா இடையூறாக இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு கூட்டம் போடாமலா போயிடுவோம், அப்ப அந்த இடையூறுகளை பத்தி பேசலாம். இவங்க என்ன புத்திசாலித்தனமா பண்றாங்கன்னா நைட்டு நடத்துறாங்க. நைட்டு நடத்தும் போது இந்த பொதுக்கூட்டத்துக்கு மட்டுமே இங்க எவ்வளவு விளக்குகள் நம்மளுக்கு தேவைப்படுதுங்க. அப்ப நைட்டு ஒரு கார் ரேஸ் நடத்துனீங்க அப்படின்னா எவ்வளவு மின்சாரம் தேவைப்படும் யோசிங்க மக்களே. அப்ப அது யாருடைய மின்சாரம்? நம்ம பணத்துல இருந்து நம்ம பைசா கொடுத்து மின்சாரத்தை கொடுக்கக்கூடிய மின்சாரம் தானே அங்க அவங்க உபயோகிக்கிறாங்க. கவர்மெண்ட் தானே அதுக்கு பே பண்ண போகுது. திருப்பியும் வட்டியும் மொழி முதலுமா நம்மள்ட்ட தானே வாங்க போகுது. இந்த மாதிரி ஒரு கார் ரேஸ் தேவையா? இது நடத்துறதுனால யாருக்கு என்ன லாபம்?
இதுதான் நம்ம யோசிக்கணும். அதாவது விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்துறது அதெல்லாம் ரைட், ஆனா அதை ஒழுங்கா பண்ணுங்க, ஒழுங்கான நடைமுறையில நீங்க பண்ணுங்கன்றதை தான் நாங்க சொல்றோம். இன்னொன்னு, இப்ப ரீசெண்டா வடிவேல் காமெடியோட நார்மலா வந்து நம்ம தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து எப்பயுமே ரொம்ப சீரியஸா தான் பேசுவாரு. ஏன்னா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயம் ரொம்ப நிறைய இருக்கிறதுனால. ஆனா இன்னைக்கு அவரோட ட்விட்டர்ல பார்க்கும்போது எனக்கே சிரிப்பு வந்தது. வடிவேல் காமெடி ஜோக் ஒண்ணு போட்டிருந்தார். படத்தை போட்டு கீழே காவிரி கொள்ளிடத்தில் இந்த தடுப்பணைய காணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க ஃபுல்லா ஒரே தண்ணி தான் இருந்தது, தடுப்பணையே இல்ல. 6.5 கோடி ரூபாய்க்கு ஒரு தடுப்பணை கட்டியிருக்காங்க காவேரி கொள்ளிட ஆறுல, அந்த தடுப்பணையே இல்லை. அப்ப எப்படிப்பட்ட இந்த அரசு 6.5 கோடி ரூபாய்க்கு, பாட்டிமா 6.5 கோடியா, 6.5 கோடிக்கு ஒரு தடுப்பணை கட்டிட்டு, இருங்க, அது என்ன பண்ணிருக்காங்க, ஒழுங்கா கட்டல. என்ன ஒழுங்கா கட்டாம தரமே இல்லாம கட்டிட்டு இப்ப தண்ணி திறந்து விடுறாங்கல்ல, ஆடிக்கு அப்புறம் காவேரி எல்லா ஆறும் ஃபுல்லாயிடும்ல, அந்த தண்ணி திறந்து விடுற இதுல பாத்தீங்கன்னா அந்த தடுப்பணையே உடைச்சுக்கிட்டு போயிடுச்சு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. கரெக்டா சொல்றீங்க பாருங்க, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. பலமா ஒரு தடுப்பணையை கட்டியிருக்காங்க இந்த அரசு. மக்கள் நீங்க சிந்திச்சா மட்டும்தான் திருப்பியும் இந்த திமுக அரசு 26ல வராது. இது யோசிக்க வேண்டிய நேரம், சிந்திக்க வேண்டிய நேரம். ஆனா இதே நம்ம மோடிஜி அரசு 11 கோடி ரூபாய்க்கு உள்கட்டமைப்புக்கு நிதி ஒதுக்கிட்டு இருக்காங்க. என்ன ரோடு போடுறதுக்கு, பெரிய அந்த ஹைவேஸ் போடுறதுக்கு, பிரிட்ஜு கட்டுறதுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஃப்ளைஓவர் கட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு. அவங்க எங்க இருக்காங்க, நம்ம எங்க இங்க எப்படி இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. இப்ப நம்ம என்ன வரப்போகுது, ஆடி மாசம் ஆரம்பிச்சிடுச்சு, நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நம்ம பண்டிகைகள்லாம் வரும். கடைசியா முடிக்கக்கூடிய பண்டிகையா என்ன இருக்க போகுது, பொங்கல் இருக்க போகுது. அந்த பொங்கல் பண்டிகைக்கு நம்மளுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணாரு, என்ன பண்ணாரு பாட்டி? வேட்டியும் சேலையும் இலவசமா ரொம்ப வருஷமா கொடுத்துட்டு இருக்காரா? ஆமாவா இல்லையா? அந்த இலவச வேட்டி சேலை, எனக்கு பெண்கள் நீங்க எல்லாம் இருக்கீங்க, பொய் சொல்ல மாட்டீங்க, உண்மையை தான் சொல்லுவீங்க, எனக்கு சொல்லணும். நீங்க போன பொங்கலுக்கு இந்த 3 வருஷமா உங்க வேட்டி சேலையெல்லாம் நீங்க போய் கேட்கிற டைம்ல ரேஷன் கடையில உங்களுக்கு கிடைக்குதா?
ரெண்டு கையை ஆட்டுறீங்க. தாத்தா உங்களுக்கும் கிடைக்கல. பாருங்க, வேட்டினோன்னு வந்துட்டார் அவர் கரெக்டா. சோ ஏன் கிடைக்கலன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது ஜூன் மாசத்துலயே ஏன் முதல்ல வந்து ஏன் இந்த பொங்கலுக்கு வேட்டி சேலை இலவசமா கொடுத்தாங்க? காரணம் என்னன்னா, விசைத்தறியாளர்கள் இருக்காங்கல்ல, அந்த தொழில்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு நல்லது பண்ணணும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நம்ம உயர்த்தணும் அப்படின்றதுனாலதான் இந்த ஒரு திட்டத்தையே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தார். ஆனா அந்த திட்டத்துல இந்த 3 வருஷமா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கக்கூடிய இந்த 3 வருஷமா பாத்தீங்க அப்படின்னா, பொங்கல் என்னைக்கு வருதோ அப்ப முன்னாடியே கொடுத்துருவாங்க. அப்ப நம்மளுக்கு கிடைக்கிறது கிடையாது. ஒரு மாசம் கழிச்சு 2 மாசம் கழிச்சு வரைக்கும் தள்ளி போட்டு அதை கொடுக்குறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஜூன் மாசமே நூலு தரிக்கிறதுக்கு நூல் வேணும்ல, அந்த நூலோட எங்கேருந்து நம்ம வாங்குறாங்களோ அது வாங்குறது கிடையாது. ஏன்னா அங்க ஒரு லஞ்சம், அங்க ஒரு ஊழல், உற்பத்தியில ஒரு ஊழல், இந்த மாதிரி அந்த அந்த துறையில எல்லா இடத்துலயும் ஊழல் பண்ணி கொள்முதலை ஒழுங்கா பண்ணாம, வாங்க வேண்டிய நேரத்துல வாங்காம அப்புறமா வாங்கி அந்த துறையே இப்ப கேள்விக்குறியாக்கிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி என்ன மாதிரி பொழப்பு நடத்திட்டு இருக்கிற மகளிர் இல்ல ஆண்கள் இந்த மாதிரி பல பேர் இருப்பாங்கல்ல. இன்னும் வரப்போற பொங்கலுக்கு ஜூன் மாசம் போய் இப்ப என்ன மாசம், ஆகஸ்ட் மாசம் வந்துடுச்சு. இன்னும் அந்த நூல் கொள்முதல் பண்ணாம அந்த விசைத்தறிகளுடைய தறியாளர்களுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியா இருக்கு. எப்ப வாங்குவாங்களோ, நம்ம இந்த வாட்டி பண்ண முடியுமா முடியாதா அப்படின்ற அளவுக்கு அவங்கள வந்து ஒரு டென்ஷன்ல வச்சிருக்காங்க. சோ இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு யாருக்கு சாதகமா இருக்கு? நான் நிறைய பேரை சொல்லிட்டேன்ல, யாருக்கு தான் சாதகமா இருக்கு? அவங்க குடும்பத்தாருக்கு சாதகமா இருக்கு, அவங்கள சுத்தி அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய இவங்க சாதகமா இருக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சாதகமா இருக்கு. ஆனா மக்கள் இப்ப எல்லாருமே வந்து சுதாரிச்சுட்டாங்க. ஏன் சொல்றேன் தெரியுமா? திருச்சியில அன்பில் மகேஷ வந்து கூப்பிட்டு இருந்தாங்களாம் ஒரு கோவில் ஃபங்க்ஷனுக்கு. அவரு 2 வாட்டி வரேன் வரேன்னு போலையாம். டிஎம்கேல இருந்து 10,000 ரூபாய் காசோலை கொடுத்துருக்காங்க, இந்தாங்க இந்த கோவில் ஃபங்க்ஷனை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மக்கள்லாம் என்ன தெரியுமா பண்ணாங்க? 2 வாட்டியா நீ கோவில் திருவிழாக்கு வரல, உன் பைசா எனக்கு வேணான்னு திருப்பி கொடுக்கும் போது அந்த காசோலைய 10,100 ரூபாவா திருப்பி கொடுத்துருக்காங்க. அப்ப மக்கள் எல்லாம் உணர்ந்துட்டாங்க, மாறிட்டாங்க, அவங்க எண்ணங்கள் எல்லாம் மாறிக்கிட்டே வருது, மாற்றம் வந்திருக்கு. இன்னும் அடுத்த காலகட்டத்துக்கு மாற்றம் இன்னும் நிறைய வரும். அதுவும் இல்லாமல் இந்த உள்ளாட்சி தேர்தல்ல நம்ம எல்லாம் கவனமாக யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும் நீங்க எல்லாரும். ஏன்னா எம்எல்ஏ எம்பி எல்லாம் நீங்க தினம்தோறும் பார்க்கக்கூடிய நபர்கள் கிடையாது.
இந்த கவுன்சிலர்ஸை தான் நீங்க வந்து அன்றாடம் பார்க்க வேண்டியவங்க, அவங்கள தான் நீங்க அன்றாடம் அணுக முடியும். ஸோ கண்டிப்பா நீங்க சிந்திச்சு தேர்ந்தெடுக்கணும். ஒண்ணு, 26ல கண்டிப்பா தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சிஎம் ஆக போறாரு, நம்ம தான் கோட்டையை பிடிக்க போறோம், அதுல நோ டவுட். ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், 29லும் பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சிக்கு வரப்போகுது. நம்ம எல்லாருக்கும் ஒரு வியப்பா கூட இருக்கலாம், திருப்பி நரேந்திர மோடி அவர்களே பிரதமராகவும் ஆகலாம். அதுதான் நம்மள எல்லாருடைய ஒரு சந்தோஷம், நம்மளுடைய எண்ண ஓட்டமா இருக்க போகுது. ஸோ மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. நான் இளமதி அவர்கள் நம்மளுடைய இங்க இந்த விழாவை அரேஞ்ச் பண்ண பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்ல மறந்துட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை இந்த விழாவிற்கு கூப்பிட்ட உங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பாரத் மாதா கி.